குழு அன்பர்களுக்கு வணக்கம். இப்போ இன்றைக்கி தாம்பூலம் தாம்பூலம் அப்படின்னா வெற்றிலை பாக்கு. இப்போ இந்த தாம்பூலத்தை எதுக்காக முன்னோர்கள் பயன்படுத்தினாங்க? வெத்தலை பாக்கு போடுறது வந்து ஒரு கெட்டது, போட்டு துப்பிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு வந்து அது ஒரு தீமையான ஒரு விஷயம் அப்படின்ட்டு பரவலான ஒரு கருத்துண்டு. ஏன் இது தீமையாக பார்க்கப்படுதுன்னா, அதில் வந்து போதை தரக்கூடிய புகையிலை சேர்த்துறோம். லேசாக இளமாக கொஞ்சம் திகட்டக்கூடிய போதை தரணும் அப்படின்னு சொல்லிட்டு புகையிலை சேர்க்கிறோம். ஆனால் புகையிலையை அதில் சேர்த்தக்கூடாது. தினந்தோறும் மனு தர்ம சாஸ்திரத்திற்கு இணங்க இரவு உறங்கும் பொழுது மனைவி கணவனுக்கு இரவு போஜனம் முடித்ததுக்கப்புறம் உறங்குறதுக்கு முன்னாடி தாம்பூலமானது மனைவி கணவனுக்கு கொடுக்கணும் போட்டு அப்படின்னு சொல்லிட்டு சில சாஸ்திரங்கள் உண்டு. இதில் நல்ல விஷயங்கள் இருக்கிறதுனால தான் வந்து இது வந்து திருமண விஷயத்தில் வரவேற்பு அறையில் வந்து முன்னாடி என்ட்ரன்ஸில் அதை வச்சுருப்பாங்க. காது குத்து, வளைகாப்பு, அடுத்தது திருமணம், இன்னும் ஒரு சில சுப நிகழ்ச்சிகளில் வந்து இதை வைக்கிறதுக்கு காரணம். ஒருத்தர் போய் கூப்பிட்றதுனாலும் வந்து உனக்கு வெத்தலை வாக்கு வச்சு அழைக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறோம். அப்போ வெத்தலை வாக்குக்கு ஒரு முக்கியமான பங்கு உண்டு. சரி, அப்படி அதில் என்னதான் இருக்குது அப்படின்னு பார்த்தா, முறைப்படி வெற்றிலை பாக்கு தாம்பூலம் தரித்தால் அது எப்போ தரிக்கணும் அப்படின்னு ஒரு சுப நிகழ்ச்சிகளுக்கோ அல்லது விசேஷங்களுக்கோ மற்றும் ஒரு நாளைக்கு ஒரு முறை இரவு அன்னரசம் அருந்திய பின்பு தரிக்கணும். இது எந்நேரம் போட்டு போட்டு துப்பிட்டு இருக்கிறது வந்து ஆகுமானதல்ல. அதனால் பல நோய் கன்றும். இப்போ இதில் சேர்க்கக்கூடிய வெற்றிலை வந்து காரத்தன்மை உடையது காரத்தன்மை உடையது. குறிப்பாக அது கபக்குற்றத்தில் வேலை செய்யும். இதில் இடக்கூடிய பாக்கானது வாத குற்றத்தில் வேலை செய்யும். சுண்ணாம்பு பித்த குற்றத்தில் வேலை செய்யும். முறைப்படி இந்த தாம்பூலமானது தரிக்கப்பட்டு அந்த ரசத்தை, ரசங்கிறது இருந்து சக்கையை எடுத்துட்டு அது அந்த தாம்பூலத்திலிருந்து வரக்கூடிய சாரம். இதில் வந்து முதல் நீர் நஞ்சு, அதாவது வெத்தலை வாக்கு போட்டு வாயில் மென்று முதல்ல வாயில் சுரக்கக்கூடிய நஞ்சு நீரை வந்து நம்ம முழுங்கிறவோ எக்காரணத்தை கொண்டு முழுங்கக்கூடாது, அது நஞ்சுக்கு ஒப்பானது. இரண்டாவது நீர் பித்தம், பித்தத்தை உண்டு பண்ணும். அதனால் இரண்டாவது நீரை எடுத்துக்கக்கூடாது. மூணாவது நீர் அமிர்தம். அது எப்படி முதல் நீர் எப்படி, இரண்டாம் நீர் எப்படி, மூன்றாம் நீர் எப்படி அப்படின்னு கணக்கு இருக்குது அப்படின்னா, அந்த வெற்றிலை வார்க்கு போ பாக்கு போடும் பொழுது முதல் வாயில் போட்டு மென்று சுவைக்கும் பொழுது வாயில் சுரக்கக்கூடிய முதல் நீர் அதை துப்பிடணும், அது நஞ்சுக்கு ஒப்பானது. திரும்ப மறுபடியும் வெத்தலை வாக்கு போடுறதில்ல, அதே வெத்தலை பாக்கை வாயில் வச்சு மெல்லும் பொழுது இரண்டாவதாக சுரக்கக்கூடிய நீர் வந்து பித்தம், அதனால பித்தத்தை துப்பிடணும்.
மூன்றாவது மூன்றாவது வாயில் அதே வெற்றிலை பாக்கை மெல்லும் பொழுது வாயில் அந்த காரம் சாரம் நஞ்சு கிஞ்சு எல்லாம் முறிஞ்சு அது மருந்தாக மாற்றப்பட்டு அமிர்தமாக உள்ள சுரக்கும். அந்த நீரை நம்ம மெல்லமாக விழுங்கி எடுத்துக்கலாம். இது வந்து உடலுக்கு நன்மை பயக்கும். இதனால் சில தோஷங்களும் போகும். எக்காரணத்தை கொண்டும் வெற்றிலை பாக்கு போட்டு வலதுபுறமாக நம்ம எச்சில துப்பக்கூடாது, வலது பக்கம் துப்பக்கூடாது, இடது பக்கம் தான் துப்பணும். என்னடா இன்று சித்திரை ஒன்று அன்னைக்கு வெற்றிலை பாக்கு போட்டு துப்புறதை பற்றி பேசுகிறோமே அப்படின்னு யாரும் நினைக்க வேண்டாம். நம்ம பயன்படுத்தக்கூடிய உணவு முறைகளையும் டே டு டே ரொட்டீன் ஆக்டிவிட்டீஸ்லையும் முன் முந்தைய காலத்தில் எங்கேயெல்லாம் மருத்துவத்தை வச்சுருந்தாங்க. இன்றைக்கும் வெற்றிலை பாக்கு போடக்கூடிய பல தாய்மார்களையும் வயதான மூதாட்டிகளும் நோய் நொடி இல்லாமல் பெரிய நோய்கள்லாம் உங்களுக்கு ஒன்றும் இருக்காது, சிறப்பாக வாழக்கூடியது பார்க்கலாம். அதுக்காக சொல்கிறேன் நான். சரி, இதனால் உடலுக்கு என்ன நன்மை அப்படின்னா, சுவாச காசம், அதாவது ஆஸ்துமான்னு சொல்கிறோம் இல்லைங்களா, மூச்சு விடும்போது சவுண்டோட சத்தம் கேட்கும், விசில் சத்தம் மாதிரி சவுண்டு கேட்கும், கடுமையான இருமல் இருக்கும், அது போயிடும். பீனிசம், கபாலத்தில் நீரேறி தண்ணி தண்ணியாக ஒழுகிட்டு இருக்கும், விடாமல் தலைவலிக்கும், பீனிசம்ங்கிற நோய். அருசி, எதை தின்னாலும் நாக்கில் டேஸ்ட்டே தெரிய மாட்டேங்குதுங்க, எதை போட்டாலும் மண்ணு மாதிரி இருக்குது, டீ குடித்தா மண்ணு மாதிரி இருக்குது, சாப்பாடு சாப்பிட்டா மண்ணு மாதிரி இருக்குது, மண் மாதிரி இருக்குது அப்படிங்கக்கூடிய தன்மை மாறும். உடலுக்கு காந்தி கிடைக்கும். காந்தினா ஒளி, பளிச்சுட்டு இருப்பாங்க ஆள், முகத்தில் ஒரு ஒளி வீசும். இது ஒரு நாள் ரெண்டு நாள் போட்டால் பத்தாது, ஆனால் சொன்ன மாதிரி அளவோட ப்ராப்பராக அதை எடுத்துக்கணும். நான் ரெண்டு நாள் நீங்கள் சொன்ன மாதிரி பண்ணி பார்த்தனுங்க, ஆனால் முகத்தில் ஒரு ஒளியும் காணும்னு சொல்லக்கூடாது. எதுவுமே நாள் பட எடுத்தால் தான் வேலை செய்யுங்க. அப்புறம் கண்ணிற்கு நலம். அவ்வளோ எளிதில் வந்து கண் பார்வை குறைபாடு, தூர பார்வையோ கிட்ட பார்வையோ வந்துடாது. மற்றும் புத்தி கூர்மை, புத்தி வந்து அவ்வளோ சீக்கிரம் பிசங்காது, தன்னம்பிக்கையோடு கூடிய ஒரு தெளிவான புத்தியாக இருக்கும். இந்த மூன்றாம் நீர் வரைக்கும் எடுத்துக்கலாம். அப்போ சுரக்கக்கூடிய நான்காவது நீர் என்னன்னு கேட்டிங்கன்னா மதுரபாகம்னு சொல்லுவாங்க, அதுவும் எடுத்துக்கலாம், அது ந நல்லது. இப்போது நான்கு நான்குக்கு மேற்பட்ட ஐந்தாவது நீரோ ஆறாவது நீரோ நம்ம எடுத்துக்கவே கூடாது. அதோட வெத்தலை வாக்கு துப்பிடணும், வெளியிலேயே துப்பிடலாம். எப்படிங்க நீங்கள் நம்ம இதை வந்து கணக்கு வச்சுட்டு முதல் நீர் இரண்டாம் நீர் முழுங்கிட்டு இருக்க முடியுமா? அப்படி பண்ணால் அதில் மருத்துவம் இருக்குது, இப்படியெல்லாம் முன்னாடி இருந்தாங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு இந்த பதிவு. பயன்படுத்துவோம், பயன்பெறுவோம். தமிழ் பாரம்பரியம் என்றும் விளங்கட்டும். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். நன்றி.